வணக்கம். Neengalum oviyare Kannapiran ஓவியாசிரியர் வழங்கும் ஓவிய பயிற்சி. வாங்க ஓயலாம். ஓவிய வரைபவர்களே, எங்களிடத்தில் ஈஸியாக ஓவியங்களை வரைவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்பொழுது வரைய போகிற ஓவியமானது, வரைந்து கொண்டிருக்கும் ஓவியமானது சிவபெருமான். சிவபெருமானை பக்கவாட்டில் எப்படி வரைவது, ஈஸியாக ஒரு சிவபெருமானை எப்படி வரைவது என்பதை தற்பொழுது வரைந்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த முகவாட்டிலை சிறப்பாக வரைந்து அவருக்கு உருவத்தை அமைத்து கொண்டிருக்கிறோம். சிவபெருமானுடைய பிடரிகள் என்று சொல்வார்கள். அந்த முடியினுடைய பேர்தான் பிடரிகள். அந்த அவருடைய கூந்தலானது இப்பொழுது போடப்பட்டுள்ளது. இப்போ கண்ணுடைய புருவம், கண்ணுடைய புருவத்தை எப்படி ஈஸியாக போடலான்னு பாருங்கள். ஒரு மனித முகத்தை போட்டு அதிலிருந்து சிவபெருமான், சிவபெருமானுடைய முகத்தை வரையும்போது அவர் கண்களானது திறந்திருக்கப்படாது. எனவே அவர் கண்கள் மூடப்பட்டுள்ளது. அந்த ஷேப், அந்த பகுதியையும் அழகாக வரைந்து பின்பு தலையில் இருக்கக்கூடிய அவருடைய முடியினுடைய பிடரிகளுடைய ஒரு ஒரு பகுதிகளாக வரையப்படுகிறது. ஈஸியாக அழகாக பார்த்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக பார்த்து ஈஸியாக வரைஞ்சிருக்கலாம். உங்களுக்கு பொறுமையாக வரைஞ்சி காட்டப்பட்டுள்ளது. இதை பார்த்து பிகினர்ஸ், சின்ன பிள்ளைங்க, கற்றுக்கிறவங்க அவங்கெல்லாம் ஈஸியாக வரைஞ்சி கற்றுக்கலாம். இது வந்து கங்கை அம்மா, கங்கை அம்மாவுடைய கங்கை நீரானது நமக்கு வழங்கும் இல்லையா, நம்மளும் குடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த நீரானது கங்கை அம்மாவோட வாய்ப்பகுதியிலிருந்து வருகிறது. சிவபெருமானுடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய அணிகலன்கள், மாலைகள் என்று பல சொல்லலாம். அந்த அணிகலன்களை இப்போ வரையப்படுகிறது. இது நெத்தியில் இருக்கக்கூடிய திருநீர், திருநீருடைய பட்டை, பூசை என்று சொல்லலாம், பூசை போடுதல். இது காதல் அணிகலன், காதிலிருந்து வரையக்கூடிய அணிகலன். இது வந்து இந்த பிடரிகளுடைய ஷேப், முடிகள் எப்படி இருப்பது என்பதை ஈஸியாக அப்படியே கா பென்சிலை கொண்டு, சாதா பென்சிலை கொண்டு வரைகிறது தான் ஈஸியாக வரைங்க. வரையக்கூடிய ஓவியமானது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க, ஆல் என்ற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் ரொம்ப நாளாக வீடியோ போடலை, அதுக்கு ஒரு துணையாகவும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்று நினைக்கிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், ஷேடு பாருங்கள், மேலேருந்து முடியுடைய டார்க், அடிப்பகுதியிலையும் டார்க் பண்ணிட்டோம்னா அந்த முடியானது என்ன பண்ணும், ஷேப்பாக தெரியும். அப்போ தான் இறைவனை வரையும் பொழுது நமக்கு அவங்களுடைய அருளானது நம்ம உற்று நோக்கி வரையும் போது கிடைக்கக்கூடியது. ஆயிரம் முறம் கூறி அவர்களை கூட்டாலும் அவர்களை வேண்டினாலும், ஆனால் பல சிந்தனைகள் இருந்தாலும் ஒரு முகமாக சிந்தித்து இறைவனை வரையும் வரையும் பொழுது ஏற்படக்கூடிய அருள், இறைவனுடைய அருள் என்பது ஈஸியாக கிடைக்கும். எனவே ஓவியத்தை அழகாக வரையுங்கள். இறைவனை வரையும் போது உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள், கிடைக்கப்பெறும் பல நன்மைகள் எல்லாமே கூடிய விரைவிலும் பார்ப்பீர்கள். அதனால் இறைவனை ஈஸியாக எப்படி வரைவது என்பதை உங்களிடத்தில் வரைந்து காட்டிவிடுகிறேன். இதனால் பல ஓவியங்கள் நம்முடைய சேனலில் கொடுத்துருக்குறோம். ஈஸியாக என்னென்ன ஓவியங்கள் வரையலான்னு அதெல்லாம் ஈஸியாக பார்த்து வரைஞ்சி பழகிக்கொண்டு இன்னும் பல பல ஓவியங்கள் வரைவதற்கு எங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த ஓவியத்தை ஈஸியாக வரைவதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிவபெருமானோட வாய் மேல் உதடானது சிறுசாக இருக்கணும், அதை விட கீழ்ப்பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இது எப்பயுமே மனிதனுடைய அனட்டாமியில் முக வடிவத்தில் இருக்கக்கூடிய ஷேப். இதுவே மனிதனுக்கு போடக்கூடிய இந்த மோக்கட்டை, இந்த மோங்கட்டைன்னு சொல்லுவாங்களே, அது கொஞ்சம் சிறுசாக இருக்கும். இவர் வந்து இறைவனுடைய முகம் என்பது இந்த மோங்கட்டை உடல் அனைத்தும் கொஞ்சம் கம்பீரமாக இருக்க வேண்டும் என்பதால் கொஞ்சம் அதில், ஏன்னா இல்லைன்னா பெண் முகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் என்ன பண்ணணும், ஆண் முகமாக வருவதற்கு இந்த ஷேப்லாம் கொஞ்சம் மாற்றி வரைஞ்சிருக்கிறோம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஷேடிங் பண்ணிவிட்டு லைட்டாக பென்சில் ஷேடிங் தான். இதில் கலர் பண்ணி அழகாக வரையலாம். இந்த கலரில் வரையணுன்னா கலரில் வரைஞ்சி அப்படியே உண்மையான உருவத்தை வரையலாம். இதில் ஒன்றும் பல க பல வண்ணங்கள் இருக்குது. அதை வரைஞ்சி என்ன பண்ணலாம், ஈஸியாக வரையலாம். நீலம் ப்ளூ கலர் கொடுத்தோம்னா இன்னும் வந்து இறைவனுடைய காட்சி நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இது வந்து உடுக்கை, சிவபெருமானுடைய உடுக்கை.
பாம்பு கழுத்தில் இருப்பது போல் வரையலாம். ஆனால் அந்த பாம்பினுடைய ஷேப் சிறு குழந்தைகள் வரையும் போது, கற்றுக்கொள்பவர் வரையும் போது கழுத்தில் வேறு ஏதோ போட்டுக்கொள்வது போல் வரைந்து விடுகிறார்கள். எனவே நம்ம வரைந்து கற்றுக்கொள்ள கொடுக்கக்கூடிய அந்த எண்ணங்களை அவர்கள் சீரழித்து விடுகிறார்கள். அவர்களுக்கும் வரைய முடியவில்லை. பாம்பானதும் பாம்பு போல இருக்காமல் செய்து விடுவார்கள். எனவே அதனால் பாம்பை போடவில்லை. உடுக்கை, பிறை, இறைவனை வரைந்து நன்மை பெறுக. வணக்கம், வணக்கம், வணக்கம்.